Documents எதுவுமே இல்லாமலே பிறப்பு சான்றிதழ் எடுக்கணுமா? இந்த வீடியோல ஒரு வருடத்துக்கு பிறகு no documents birth registration process பார்த்துடலாமா? ப்ராசஸ் ஸ்லோவா இருக்கும், ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிள். முதல்ல நீங்க பிறந்த இடத்துல உள்ள Registrar of Births and Deaths ஆஃபீஸ்க்கு போங்க. அங்க பர்த் ரெக்கார்ட் இல்லன்னு வெரிஃபை பண்ணி என்ஓசி கொடுப்பாங்க. என்ஓசி கிடைச்ச பிறகு உங்க பிறந்த தேதி, இடம், பெற்றோர் பெயர் எல்லாம் மென்ஷன் பண்ணி ஒரு ஆஃபிடாவிட் தயார் பண்ணணும். இதுக்கு அருகில் உள்ள லாயர் உதவுவாங்க. டாக்குமெண்ட்ஸ் இல்லனா பரவாயில்ல, அதுக்கு பதிலா விட்னஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ் தேவையா இருக்கும். சாட்சி யாரெல்லாம் இருக்கலாம்? பெற்றோர், உறவினர் அல்லது அண்டை வீட்டார், ஊர் பிரம்மி அல்லது தெரிந்த நபர், மரியாதைக்குரிய மிட்வைஃப். இவர்கள் எழுத்து சான்றிதழ் அல்லது வாக்குமூலம் கொடுக்கணும், இந்த குழந்தை இந்த தேதியில்தான் பிறந்தார்னு கன்ஃபார்ம் பண்ணி. N O C, affidavit, witness statements எல்லாத்தையும் R D O office அல்லது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு சமர்ப்பிக்கணும். அவர்கள் ஸ்டேட்மெண்ட்ஸை வெரிஃபை பண்ணி டிசிஷன் கொடுப்பாங்க. சில சமயம் V A O அல்லது முனிசிபல் ஆஃபீஸர் உங்க வீட்டுக்கே வந்து விட்னஸ் ஸ்டேட்மெண்ட் சரிபார்ப்பாங்க. இது நார்மல் ப்ரொசீஜர். கோர்ட் R D O திருப்தி அடைந்தவுடன் உங்க பிறப்பு ஒஃபீஷியல் ரெஜிஸ்டர்ல என்ட்ரி பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒஃபீஷியல் பர்த் சர்டிபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க. அவ்வளவுதான். மேலும் தகவலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.